தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
முத்திரைனா என்னன்னு கேட்டா மல்டி விட்டமின் ரேஸ். பிரபஞ்சத்திலேயே மல்டி விட்டமின்ஸ் இருக்குது. சித்தர்கள் தியானத்துக்கு செல்ற போது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸையே எடுத்துக்கொண்டு தியானத்தை பண்ண முடியுது. சித்தர் பெருமக்கள் 108 முத்திரையை கொடுத்திருக்காங்க. நடனம் ஆடும் மங்கையர்கள் அழகிய அபிநயம் பிடிப்பாங்க. ஐயர் பெருமக்கள் கைகளை தட்டி சில முத்திரைகளை செய்து அதை வெளியேற்றுவார்கள். ஆலயத்தில் வழிபடும் தெய்வங்களே இப்படி வச்சிருப்பாங்க, இப்படி வச்சிருப்பாங்க, முத்திரையில வச்சுட்டு அருள் கொடுப்பாங்க. 5 விரலுக்கும் 5 தன்மை உண்டு. இது அக்னி முத்திரையை பண்ணணும்னா எப்பேற்பட்ட கேன்சர் கட்டியாக இருந்தாலும் குணப்படுத்தும். கோபுர முத்திரை வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஹார்ட் அட்டாக் வராது. எண்ணற்ற muthiraigal இருக்கிறது. ரொம்ப சிறப்பான முத்திரை sin muthirai. தாயின் கருவறைக்குள்ள இருக்கிற போது எல்லோரும் vivekananda செய்த கட்ட விரலை உள்ள மடக்கி இப்படி வச்சுட்டு வஜ்ராசனத்துல ஆனந்த தவம் செய்தோம். ஆதி முத்திரைங்கிற கர்ப்ப முத்திரையை தான் vivekananda செய்தார். முத்திரை விஞ்ஞான ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. கொரோனா வந்த போது இந்த linga muthirai யை பயன்படுத்துங்கன்னு சொன்னாங்க. சித்த இலக்கியம் சொல்கிறது அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் இருக்கிறது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த 5 நாள் ஆனது உடம்பு.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த சித்தர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த முத்திரைகள்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த முத்திரை வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது, காலையில் இந்த முத்திரையை வந்து பண்ணணும், இல்லை உடம்புக்கு முடியலன்னா இந்த muthiraigal வந்து பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா முத்திரைகள்னா என்ன, அது பண்ணுறதுனால உண்மையிலேயே உடம்புல இருக்க நோய்கள்லாம் குணமடையுமா, இல்லை நம்மக்கிட்ட இருக்க பிரச்சனைகள், மனசோர்வு, மன வலிமை, மன வீக்கம் இதெல்லாமே நம்மளை விட்டு போகுமான்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது எல்லார்கிட்டையுமே, இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முத்திரைகள்னா என்ன, அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
முத்திரை விஞ்ஞான ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. சித்த இலக்கியம் சொல்கிறது அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் இருக்கிறது. அண்டத்தில் இருப்பது இந்த ஐந்தும் தான். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த 5 நாள் ஆனது உடம்பு. அந்த ஆற்றல் உடம்புல சமநிலையில் இருந்துச்சுன்னா எந்த நோயும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. பஞ்சபூத ஆற்றல் நாம் வசிக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் மகத்துவபூர்ணமான ஒரு நிலையை கொடுக்கும். முதல்ல முத்திரைனா என்னன்னு கேட்டால், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை, பிரபஞ்ச மகாசக்தியை காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. காஸ்மிக் ரேஸ், யூனிவர்சல் பவர். சித்தர்கள் சொல்றாங்க, அனைத்து விட்டமின்களின் கலவை என்று சொல்கிறார்கள். மல்டி விட்டமின் ரேஸ் என்று இன்னொரு பெயரும் உண்டு. அப்ப பிரபஞ்சத்திலேயே மல்டி விட்டமின்ஸ் இருக்குது. அதனால தான் சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள், ஞானியர்கள் எல்லாம் ஆழ்நிலை தியானத்துக்கு செல்ற போது எதுவுமே சாப்பிடாம பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின்ஸையே எடுத்துக்கொண்டு நீண்ட காலம் அந்த தியானத்தை பண்ண முடியுது. அந்த தியானம் கலைஞ்சு வெளியில வந்த உடனே அவர்களுக்கு பசிக்கும். அதில் இருக்கிற வரைக்கும் பசிக்காது. இந்த முத்திரையை செய்வதால் என்ன பலன் என்று கேட்டால், கோவில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம் என்ன வேலையை செய்யுதோ அதே வேலையை நம்முடைய திருக்கைகள் முத்திரை செய்வதன் மூலமாக கிடைக்கிறது. முத்திரையால் முடியாதது இல்லை. உடல் சோர்வு, ஆளுமை திறன், தன்னம்பிக்கை, மன ஒருமைப்பாடு இவை அனைத்துமே கிடைக்கும். நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை தெரித்தோடும். அத்தனையும் முத்திரையில் இருக்குது. முத்திரைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சபூத ஆற்றலை இந்த 5 விரல்களில் எடுப்பது தான். ஆனால் நாம இந்த இதை பயன்படுத்துறதே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம எழுதுறோம், வேலைகளை செய்யறோம், ஆனா எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யல. தாயின் கருவறைக்குள்ள இருக்கிற போது எல்லோரும் vivekananda செய்த பாருங்க, கட்டை விரலை உள்ள மடக்கி மீதி 4 விரல்களையும் இப்படி வச்சுட்டு வஜ்ராசனத்துல ஆனந்த தவம் செய்தோம் தாயின் கருவறைக்குள்ளே. தாயின் கருவறை ஓர் இருட்டறை, நீரால் சூழப்பட்ட பகுதி. ஆனா அதுக்குள்ள 10 மாத தவம். ஆதி முத்திரைங்கிற கர்ப்ப முத்திரையை தான் vivekananda செய்தார். தாயின் கருவறைக்குள்ள வந்தும் இருந்தோம் செய்தோம், ரெண்டாவது வந்து இது விட்டுட்டுமே என்று இதை செய்தார். பூமியின் மேற்பரப்பில் உள்ள பரஸ்பர காந்த அலைவரிசை பின்னல் அலைகளாக இந்த ஜீவனுக்குள் ஊடுருவி vivekananda ரை மனக்கட்டுப்பாட்டோடு வைக்க முடித்திருந்தது. ஏன்னா அவர் அழகிய இளைஞனாக இருந்த போதும், எல்லோரும் கவர்ந்திழுக்கும் தோற்றத்தை கொண்ட போதும், ஒரு அழகிய பெண் சென்று, ஐயா, உங்களுடைய தோற்றத்திலே நான் பிரமிப்புற்றேன், உங்களோடு இணைந்து வாழ்ந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள விரும்பினேன் அப்படின்னு போய் vivekananda ர் கேட்குறாங்க. அவர் சொன்னார், ஆன்மீகவாதி அல்லவா, அம்மா உனக்கு குழந்தை தானே வேண்டும், தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்னையே குழந்தையாக எடுத்துக்கொள் என்றார். என்னே மாண்பு, என்னே அற்புதமான குணம், அழகாக அவர் தன்னை பிரகாசிக்க செய்தார். அந்தம்மா வெட்கி தலைகுனிந்து சரணடைந்து மன்னித்து விடுங்கள் என்று சென்று விட்டார். அந்த அளவுக்கு மனதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தவர் vivekananda. அதனால தான் இன்றளவும் அவர் இந்த பூ உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வாழ்ந்த காலம் குறைவு, ஆனால் இந்த உலகம் உள்ள வரைக்கும் அவருடைய பெயர் பேசும். சித்தர் பெருமக்கள் 108 முத்திரையை கொடுத்துருக்காங்க. நடனமாடும் மங்கையர்கள் அப்படி அழகிய அபிநயம் பிடிப்பாங்க. அபிநய முத்திரை என்று அதற்கு பெயர். நடனம் ஆடுகிற போதே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை எடுத்து தன்னை வலிமைப்படுத்திக் கொள்வது, நோயினுடைய தீர்ப்பது, அப்படி ஒரு முத்திரை. ஐயர் பெருமக்கள் மற்றும் தாந்திரீக நிகழ்வுகளை நிகழ்த்துறவங்க அந்த தாந்திரிகத்துக்கு கைகளை தட்டி சில முத்திரைகளை செய்து அதை வெளியேற்றுவார்கள். அதுக்கு பேர் தாந்திரீக முத்திரைகள் என்றே பெயர். சித்தர்களால் சொல்லப்பட்டது. உடல், மனம், உயிர் ஆற்றல் மேம்படும், வெற்றி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் குறைவின்றி கொடுத்திடும் muthiraigal. அதனால் அதுக்கு பேரே சித்த muthiraigal. சித்தர்களால் சொல்லப்பட்ட இந்த 108 சித்த muthiraigal. ஆனால் அதுக்கு முன்னாடியே இறைவன் ஆலயத்தில் வழிபடும் தெய்வங்களே இப்படி வச்சிருப்பாங்க, இப்படி வச்சிருப்பாங்க, ஏதேனும் ஒரு முத்திரையில் வச்சுட்டு அருள் கொடுப்பாங்க. ஆலயத்தில் இருக்கும் தெய்வங்களே பிரபஞ்ச மகாசக்தியை உள்ள வாங்கி அருள் கொடுக்குறாங்க. நாம் போய் கைகளை கூப்பி நிற்கிற போதோ கைகளை ஏந்தி நிற்கிற போதோ அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் உள்ளங்கையில் ஊடுருவி மனதிற்கு ஆனந்தத்தையும் சின்ன சின்ன நோய்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தீர்த்துருது. அப்படிப்பட்ட அந்த முத்திரை எப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவில் கோபுரம் இருக்கும் கலசம், அந்த கலசத்தில் அந்த பிரபஞ்ச மகாசக்தி குவிந்து கர்ப்ப கிரகத்துக்குள் உள்ள மூர்த்தியின் மேலே பட்டு அந்த மண்டலம் முழுவதும் இந்த பிரபஞ்ச மகாசக்தி வியாபித்திருக்கும். அந்த சமயத்தில் அந்த கோயிலை வலம் வர்றதுனாலையும் கைகளை கூப்பிடுகிறதுனாலையும் கைகளை ஏந்தி நிற்கிறதுனாலையும் அந்த சக்தி நமக்கு உள்ளே போகுது. அப்படிப்பட்ட ஆற்றை நாம் வீட்டிலிருந்தே செய்வதற்கு சொல்லிக் கொடுத்தது தான் இந்த முத்திரை. முத்திரையை பண்ணின வீடு அமர்க்கலமாக இருக்கும். 5 விரலுக்கும் 5 தன்மை உண்டு. கட்டை விரல் நெருப்பு, அருள்பெரும் ஜோதி பரமாத்மா. ஆள்காட்டி விரல் காற்று, நம்ப ஜீவாத்மா. இந்த பரமாத்மா ஜீவாத்மாவை தேடுகிறது, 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 தேடுகிறது. 90 விழுக்காடு இறை சக்தியை நாம் தேடினால் 10 விழுக்காடு அந்த இறைவனும் நம்மை நோக்கி நகருவான் என்கின்ற ஒப்பற்ற தத்துவம் தான் சின்மயம், sin muthirai. உயரமான விரல் நடுவிரல். இது எதை இருக்கும்னா உயரமான ஆகாய சக்தியை ஈர்க்கும். அதை எடுத்து நேர கீழே பூமி, பூமியை தோண்டினால் தண்ணீர். இந்த மூன்றும் தான் தத்துவம். இதை நம்ம தொடர்ந்து பண்ணணும். முதல்ல அழகாக செய்யறது பிருத்திவி முத்திரை. இதை பண்ணலாம். 2 விரல்களையும் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுக்கணும். விரல்கள் வளைஞ்சிருந்தாலோ விரிஞ்சிருந்தாலோ வேறு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இது நேராக இப்படி நின்றுட்டு இருந்துச்சுன்னா இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிருத்திவியின் ஆற்றல் உள்ளே போகும். முதல் சொன்ன அத்தனை கோளாறுகளும் நீங்கும். இது பிருத்திவி முத்திரை, மண்ணுக்குரியது.
அடுத்தது இது ஆகாய முத்திரை. இது கபால வர்ம மூளையோடு தொடர்புடையது. கண் பார்வை, காது கேட்கும் தன்மை, சொல் வன்மை, எலும்பு நோய்கள் அனைத்தும் தீரும். இது வாய்வுக்குரிய முத்திரை. இதை செஞ்சோம்னா ஆஸ்மா, வீசிங், சளி, சைனஸ், தும்மல், இருமல், allergy, TB, blood pressure, heart disease எல்லாம் போயிடுங்க. ஹார்ட்ல என்ன டிசீஸ் இருந்தாலும் இதை பண்ணிக்கணும். அடுத்தது இது உடம்புல எங்க கட்டி வீக்கம் இருந்தாலும் இது அக்னி முத்திரையை பண்ணணும்னா எப்பேற்பட்ட கேன்சர் கட்டியாக இருந்தாலும், கொழுப்பு கட்டிகளாக இருந்தாலும், இந்த உஷ்ணம் அதிகமாக அதிகமாக அந்த கட்டியினுடைய செல்கள் அப்படி குறைஞ்சிக்கிட்டே, வீரியம் குறைஞ்சிக்கிட்டே வந்து கேன்சரையே குணப்படுத்தும் இந்த அக்னி முத்திரை. கொரோனா வந்தபோது எல்லாம் இந்த linga muthirai யை பயன்படுத்துங்க, தனி linga muthirai யை பயன்படுத்துங்கன்னு சொன்னாங்க. அந்த சூட்டுக்கு சளிக்கட்டிகளும் கரையும், கெட்டியான சளியை கரைப்பதற்கு இதை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்பதான் விஞ்ஞான ரீதியாக இது நிரூபிக்கப்பட்டது. விஞ்ஞான ரீதியாக எப்படி நிரூபிக்கிறதுன்னா ஒண்ணும் இல்லைங்க. இந்த அக்னி முத்திரையை ஒரு 48 நிமிஷம் வச்சு பாருங்க. உங்க உடம்பு எவ்வளவு வைரம் பாய்ந்ததாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக உடல் அனலாக கொதிக்கும். அதே மாதிரி ஜலமுத்திரையை வச்சுட்டு இருந்தோம்னா உடம்பு எவ்வளவு வைரம் பாய்ந்ததாக இருந்தாலும் உங்களை கேட்காமலே மூக்குலிருந்து தண்ணி வரும். ஜலமுத்திரை. அக்னி முத்திரை கட்டிகளை கரைக்கும், வீக்கத்தை கரைக்கும், இறை ஆற்றலை கொண்டு வரும். இந்த முத்திரை வெற்றிக்குரிய முத்திரை. ஏதாவது ஒரு காரியம் தோல்வியா இதை செஞ்சுக்கிட்டு அந்த காரியத்தை செஞ்சு பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா வெற்றியை கொடுக்கும். அடுத்தது ஜலமுத்திரை. யூரியா, யூரிக் ஆசிட், கிரியேட்டினின் அதிகம், டயாலிசிஸ் பண்றவங்க 3 முறை பண்றாங்க, 2 முறை பண்ணலாம். 2 முறை பண்றவங்க 1 முறை பண்ணலாம். 1 முறை பண்றவங்க பண்ணாமலே விட்டுறலாம். ஆண்மை கோளாறும் பெண்மை கோளாறும் வராது. புத்திர பாக்கியம் உருவாகும், ரத்தம் அபிவிருத்தியாகும், ஹீமோகுளோபின் கூடும். ஆக இந்த 5 முத்திரைகளையும் சமநிலைப்படுத்துவதற்கு இது பூத சங்கமம். பூதங்கள் ஐந்தும் சங்கமித்தால் உடல்ல நோய் போயிடும். கோபுர முத்திரை வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இதான் இந்த முத்திரை. ஹார்ட் அட்டாக் வராது, அடைப்பு வராது, குழந்தைகளுக்கு நினைவாற்றல் கூடும், முடி உதிராது, சொல் வன்மை பெறும், ஞாபக சக்தி மிதமிஞ்சிய அளவில் இருக்கும். இந்த முத்திரை மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து பண்ணணும். பெரிய துறவிகள் எல்லாம் மேடையில் உட்காந்துக்கு இந்த கையை வச்சுட்டு இருப்பாங்க. என்னன்னா பிரபஞ்ச மகாசக்தியை எடுத்துக்கிட்டு நினைவாற்றலை கூட்டுறாங்க, வலிமை உருவாகிறது கூட்டுறாங்க. இப்படி எண்ணற்ற muthiraigal இருக்கிறது. அதுல ரொம்ப சிறப்பான முத்திரை இந்த sin muthirai. சின் முத்திரைக்கு நேரம் கிடையாது. ரொம்ப நேரம் டைம் கிடைச்சதுன்னா கைகளை முத்திரைகளை தொட மேல வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் தான் டைம் கிடைச்சதுன்னா ஒரு 16 நிமிஷம் அளவு கிடைச்சதுன்னா சாமி சிலை போல வச்சுக்கலாம். இன்ஸ்டன்டா உடனே வேணும்னா கைகளை ஆண்டனா போல வச்சுட்டுனா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் ஆண்டனா உள்ள புகுந்து எப்படி எங்கேயோ நடத்தப்படக்கூடிய அந்த எஃப்எம் அந்த ஒளி அலைகளின் மூலமாக நமக்கு உள்ள வந்து அலைவரிசை மாறி டியூன் பண்ணி இனிமையான கீதத்தை கொடுக்கிறதோ அதே போல பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை கைவிரல்கள் ஆண்டனாவாக மாற்றி இந்த உடம்புக்கு உடல் மனம் உயிர் ஆற்றலுக்கு தேவையான அத்துணை சக்திகளையும் கொடுக்க வல்லது. ஆக முத்திரையால் முடியாதது இல்லை. எதிர்மறை முதல் கொண்டு நேர்மறையாக மாறும். அற்புதமாக இந்த முத்திரைகளை செய்து வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். வரும் காலங்களிலே ஒவ்வொரு முத்திரையும் தனியாக விளக்குகிறேன். பஞ்சபூதத்திலே உடம்புல இந்த யதாஸ்தானங்கள் என்ன என்பதையெல்லாம் அடுத்த காணொளியிலே உரைக்கிறேன்.
நன்றி ஐயா. நன்றி.
நன்றி. வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம்.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.